Welcome to our channel Salem Chuti Sisters. If you haven't subscribed to our channel, subscribe and hit the bell icon and click all option so that if we upload the videos, you will get the notifications.
கீச் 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 குருவிகளே, கூட்டமாக கூட்டமாக வாருங்கள். கொட்டி கிடக்கு கொட்டி கிடக்கு நெல்மணிகள், கொத்தி கொத்தி தின்னுங்கள். கொட்டி கிடக்கு நெல்மணிகள், கொத்தி கொத்தி தின்னுங்கள். கீச் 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 கீ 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 கிளிகளே, கிட்ட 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 வாருங்கள். கொஞ்சி கொஞ்சி பேசிக்கிட்டு கையில் வந்து நில்லுங்கள். கொஞ்சி கொஞ்சி பேசிக்கிட்டு கையில் வந்து நில்லுங்கள். Key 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 key. கொக் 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 கோழிகளே, கொக்கரித்து கொக்கரித்து வாருங்கள். சிறிய கொண்டையை ஆட்டிக்கிட்டு சிறகடித்து செல்லுங்கள். சிறிய கொண்டையை ஆட்டிக்கிட்டு சிறகடித்து செல்லுங்கள். கொக் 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 கொக்கோ கொக் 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 கொக்கோ. கீச் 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 key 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 கொக் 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 கொக்கரக்கோ.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to 6th standard. If you are needed, you watch those videos from our channel.